இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 4 சென்ட்டில் 2 பெட்ரூமோடு இருக்கக்கூடிய நல்ல ஒரு புது வீடு நம்ம சேலுக்கு பார்க்குறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வரும்போது கரெக்டாக ஒத்தக்கால் மண்டபம். ஒத்தக்கால் மண்டபத்தில் கரெக்டாக கற்பகம் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில், இப்போ நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், அதுதான் கற்பகம் மெடிக்கல் காலேஜ். அங்கேருந்து ஒரு 300 மீட்டரில் இங்கேருந்து பக்கத்துலேயே நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மெயினாக வந்து இங்கே நல்ல பெரிய ஏரியா, இங்கே காலேஜும் பக்கத்தில் இருக்கிறனால நீங்கள் வாடகை பர்பஸ் கொடுக்குறனாலும் மெயினாக வந்து தனிப்பட்ட முறையில் வாடகை கீழே இப்போ இங்கே இருக்க ஸ்டாஃபுகளே பார்த்தீங்கன்னா தலைக்கு 1000 ரூபா அந்த மாதிரிலாம் தங்குறாங்க. வாடகையும் நல்லா வரும். இடம் வந்து கிழக்கு பார்த்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட், டோட்டலாக 4 சென்ட் இருக்குது. அதே மாதிரி வீடும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. வெளியே வந்து என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஜலமூலையில் ஒரு போரும் இருக்குது. அதேமாதிரி தண்ணி தொட்டியும் உள்ளே இருக்குது. நீங்கள் கார் வந்து ஒரு 2 கார் பெரிய காரே அழகாக நிறுத்திக்கலாம். அவுட்டரில் டாய்லெட் ஃபெசிலிட்டியும் உள்ள வெளியும் கொடுத்துருக்காங்க. வீடும் பார்த்தீங்கன்னா நல்லா தேக்கு மரமெல்லாம் போட்டு ரொம்பவே நீட்டாக அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. புது வீடு, நீங்கள் வந்து பால் காய்ச்சி குடி வந்துடலாம். அந்த மாதிரி நல்ல ஒரு நீட்டான வீடாக இப்போ சேலுக்கு கொடுக்குறாங்க. வீட்டோட ஹால் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 16க்கு 16 சைஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா நீட்டாக தெளிவான பெயிண்ட்டு, கஜ கஜன்னு இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக அடித்து வச்சுருக்காங்க. 2 பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன், ஒரு டைனிங் இருக்குது. ஒரு பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பூஜை ரூம் ஒரு ஓரத்தில் நீட்டாக கொடுத்துருக்காங்க. வீடும் தெளிவாக நீட்டாக எங்கே பூஜை ரூம் கொடுக்கணுமோ எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் தெளிவாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து டைனிங் ப்ளஸ் பெட் கிச்சன் கொடுத்துருக்காங்க. டைனிங்கும் கிச்சனும் ரெண்டுமே சேர்த்து 10க்கு 16 சைஸ் கொடுத்துருக்காங்க. மெயினாக மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி ரொம்பவே நீட்டாக கட்டியிருக்காங்க. மெயினாக வந்து சிம்பிளாக கட்டினாலும் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் அட்டாச் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. கீழே ஃப்ளோரிங் டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியான டைல்ஸ் நீட்டாக போட்டிருக்காங்க. Panchayat water connection pipe line வந்து நம்ம வீட்டை தொட்ட மாதிரியே போகும். நீங்கள் பஞ்சாயத்து கனெக்ஷன் வாங்கிக்கலாம். இப்போ போர் இருக்குது, உங்களுக்கு இபியும் இருக்குது. டாய்லெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டு ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அது 10க்கு 16 சைஸ், அட்டாச் டாய்லெட்டும் கூடவே கொடுத்துருக்காங்க. அது மாஸ்டர் பெட்ரூம். இது வீடும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டான வீடு. மெயினாக வந்து இப்போது இந்த கற்பகம் காலேஜ் பக்கத்துல எல்லாம் வீடு வந்து ரொம்பவே கிடைக்கிறது டிமாண்டாக போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஏரியாவில் நல்ல ஒரு அருமையான வீடு. அதுவும் கிழக்கு பார்த்து சைட்டில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. மெயின் ரோடும் பக்கத்துலேயே இருக்குது. இங்கிருந்து கொஞ்சம் தூரத்தில் நம்ம பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மெயின் ரோடும் பக்கமாக இருக்குது, காலேஜும் பக்கமாக இருக்குது. நீங்கள் சொந்த யூஸுக்கு பார்க்குறீங்கனாலும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இல்லை நம்ம வாங்கி வாடகை பர்பஸ் கொடுக்கறனாலும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது.
இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லும் விலை 67 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. பெருசாக கம்மியாகாது. நீங்கள் நேரில் பாருங்கள். இதுலேருந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ அனுசரித்து பேச முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ், வீடு, நிலம், தோட்டம், இடம் எதுவாக இருந்தாலும் சேலுக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுனாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.